நம்ம தலைவர் Superstar Rajinikanth அவர்கள் கேரளாவில் நடந்த ஜெயிலர் 2 படப்பிடிப்பை முடிச்சுட்டு இப்போ சென்னை திரும்பியிருக்காங்க. சென்னை ஏர்போர்ட்டில் பத்திரிகையாளர்கள் சில பேர் வந்து தலைவர்கிட்ட சில கேள்விகள் கேட்டிருக்காங்க. அதற்கும் தலைவர் வந்து பதில் சொல்லிட்டு போயிருக்காங்க. ஜெயிலர் 2 படப்பிடிப்புலாம் எப்படி போயிட்டுருக்கு அப்படின்னு தலைவர்கிட்ட கேட்கும்போது நல்லா போயிட்டுருக்கு அப்படின்னு தலைவர் சொன்னாங்க. கூடவே அந்த படம் எப்போ முடியும் அப்படின்னு கேட்கும்போது முடிகிறதெல்லாம் சொல்ல முடியாது, மோஸ்ட்லி டிசம்பரில் அந்த படம் முடியலாம் அப்படிங்கிற மாதிரி தலைவர் சொன்னாங்க. அடுத்ததாக கூலி படம் எப்படி வந்திருக்கு அப்படின்னு கேட்கும்போது அந்த படமும் நல்லா வந்திருக்கு அப்படின்னு தலைவர் சொல்லியிருக்காங்க.
ஜெயிலர் 2 எப்படி போயிட்டு இருக்கு சார்? ஓகே சார், எப்போ எவ்வளோ நாளா இருக்கும் சார் அந்த படப்பிடிப்பு? எவ்வளோ நாள் இருக்கும், எப்போ முடியும், எப்போ எதிர்பார்க்கலாம்?
முடியுறது வந்து சொல்ல தெரியுது, மோஸ்ட்லி டிசம்பர் ஆகிடும்.
போயிட்டு இருக்கு, எப்படி இருக்கு சார் படம்? ஏதாவது?
நல்லா இருக்குங்க, நல்லா இருக்கு. Thank you, thank you.
Jailer 2 எப்படி போயிட்டு இருக்கு சார்? ஓகே சார், எப்போ எவ்வளோ நாளா இருக்கும் சார் அந்த படப்பிடிப்பு? எவ்வளோ நாள் இருக்கும், எப்போ முடியும், எப்போ எதிர்பார்க்கலாம்?
முடியுறது வந்து சொல்ல தெரியுது, மோஸ்ட்லி டிசம்பர் ஆகிடும்.
போயிட்டு இருக்கு, எப்படி இருக்கு சார் படம்? ஏதாவது?
நல்லா இருக்குங்க, நல்லா இருக்கு. Thank you, thank you.